Taste Daily. Taste the Daily.
அதெல்லாம் நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம். அதெல்லாம் நாங்கள் வந்து எல்லாம் அவங்களும் ஒரு மனுஷால் தான் நாங்கள் நினைக்கிறோம். என்ன அதெல்லாம் ஒரு இதுவும் இல்லை. போன வருஷம் கூட கேட்டாங்க, நான் இதே தான் சொன்னேன். உங்களுக்கு பிறந்தா என்ன பண்ணுவீங்க, நாங்கள் அதை ஆதரிப்போம்னு தான் சொன்னேன் நான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இப்போ ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிக்கிறது, பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறது எப்படி நினைக்கிறீங்க?
அது அவங்களோட இது விருப்பம். அது இல்லை, நம்ம ஒன்றும் இது பண்ண முடியாது. அவங்களோட விருப்பத்தினால அது அவங்களோட இதுதான், வேற ஒன்றும் இல்லை.
நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. அவங்கவுங்க என்ன கஷ்டத்தில் இருக்காங்க நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் வந்து இவங்க இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு.
அது யாரும் ஏற்றுக்க, சமுதாயத்தினுடைய எப்படி ஏற்றுப்பாங்க? யாரும் வீட்டில் ஏற்றுக்க மாட்டாங்களே. நானும் ஏற்றுக்க முடியாது, யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க சார். அதுமாரி யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, யாரும் செய்ய முடியாது. அதுமாரி ஆண் ஆண் பெண்ணு பெண்ணு அது எந்த சமுதாயத்தில் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
அதுமாதிரி எந்த வீட்லேயும் ஒத்துக்க மாட்டாங்க, யாரும் ஒத்துக்க மாட்டாங்க சார்.
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இதை பற்றி கரெக்டாக சொல்ல தெரியல. ஏன்னா ஒருவேளை நம்ம வீட்லேயே அப்படி நடந்தால் நான் வந்து அதை ஏற்றுக்குவேனா என்னன்னு எனக்கே தெரியல. உண்மை அதான். எனக்கு அது வந்து ஏற்றுக்கிற பக்குவம் அந்த அளவுக்கு வரல. என்னோடய இதை பற்றி நான் அதை அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
இது இப்படியே போகுமா இல்லை மேலும் அதிகமாகுமா எங்களுக்கு தெரியாது. நல்லா இருக்கட்டும் இவங்க.
எத்தனை வருஷமா நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இந்த இடத்துல?
நான் இது ஒரு த்ரீ த்ரீ இயர்ஸாக பார்க்குறேன் இங்கே இந்த ஏரியாவில்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ நீங்க பார்க்கும் போது எப்படி இருக்கு இந்த இது?
அப்போது நிறைய கூட்டமாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ கொஞ்சம் க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் அவங்கவுங்க ஜாலியாக அவங்கவுங்க இருக்காங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு.
அவங்க தோற்றங்களை உடற்பாவனை எல்லாம் பார்த்தீங்களா?
ரொம்ப அழகாக இருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்காங்க.
ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களையும் நீங்க வந்து மக்களா ஏத்துக்குங்க, நீங்க ஏத்துக்க மாட்டீங்க எங்கள்.
கண்டிப்பாக ஏற்றுப்போம், கண்டிப்பாக நாங்கள் ஏற்றுப்போம்.
இவங்க வந்து தெய்வத்துக்கு சமம் சார். நம்ம ஒன்றையும் சொல்ல முடியாது. அது பொறப்பு அந்த மாரி இல்லையா? நம்ம வெறுக்கக்கூடாது. நம்ம வீட்டில் அந்த மாரி இருந்தால் நம்ம வெறுப்போமா? அந்த மாரி தான்.
அவங்க என்ன அவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லா குடும்பத்திலயும் இதுமாரி ஒரு சில பேர் இருப்பாங்க, நீங்க எல்லாரும் அக்செப்ட் பண்ணுங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாத்தையும்.
அதுதான் அதுதான் சொல்கிறேன், நானும் அதான் சொல்கிறேன். நம்ம எதாவது ஆதரிச்சு தான் ஆகணும். அவங்கள தள்ளி விட முடியாது. ஏன்னா நம்ம இது பண்ணிட்டோம், அது ஒன்றும் பண்ண முடியாது.
நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு.
சரி, எத்தனை வருஷமா நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இதை?
நான் ரெண்டு வருஷமாக பார்க்குறேன்.
ஸோ இப்போ மக்கள் கூட்டம் எப்படி இருக்கு இடத்துல? கூட்டம் கூட்டமா எவ்வளோ பேர் வருவாங்க?
போன வருஷம் ஜாஸ்தி, இந்த வருஷம் கம்மியாக தான் இருந்துச்சு.
ஸோ அவங்க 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 வரைஞ்சிருக்கிற மூஞ்சில வரைஞ்சிருக்கிறது டிராயிங்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா?
சூப்பராக இருக்கு.
ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களை வந்து நீங்க சமுதாயத்தை ஏத்துக்குங்க, எங்களை ஏத்துக்க மாட்டேங்க, நாங்களும் உங்களை மேலே நினைக்கிறாங்க. சரி, நீங்க அவங்கள ஏத்துப்பீங்க அவங்கள மாரி மக்கள் எல்லாரையும்?
ஏற்றுக்கோ.
இது வந்து இந்த கலாச்சாரம் வந்து ஃபாரின்ஸில் எல்லாமே ஓகே பண்ணிட்டாங்க. இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓகே ஆகல. இந்த ஃபைவ் இயர்ஸாக வந்து இங்கே பார்த்துருக்கோம் நாங்கள். இந்த ஏரியாவில் மோஸ்ட்லி வந்து இருக்க இருக்க இன்க்ரிமெண்ட் ஆ ஜாஸ்தி தான் ஆகிறத தவிர கம்மியாகல. அது என்ன தெரியுமா, அவங்களுக்கு என்ன கேட்குறாங்க கொடுத்துடலாமே கவர்மெண்ட். என்ன ஒப்பீனியன் தான் இது. ஒரு சில ஃபேன்ஸ் வந்து ஒத்துப்பாங்க, ஒரு சில ஃபேன்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இது வந்து சின்ன வயசுலேருந்து அவங்க ஹார்மோன் ப்ராப்ளமோ என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. மோஸ்ட்லி வந்து அங்கே அவங்க இது அவங்களோட இது கிளியர் பண்ணி அவங்க லைன்லேயே விட்டுடலாமே. எதுக்கு ஒன்று வீட்டில் வந்து பிடிச்சி வச்சுட்டு அவங்கள அவங்க ரொம்ப கேர் பண்ணிக்கின்னு அவங்க வீட்டை விட்டு போகிற மாரி இருக்கும் லைன்ஸு. அதுமாதிரி தேவையில்லை. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒத்துக்கலாம், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க.
இதை பற்றி ஒன்றும் நினைக்க தேவை. அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் இல்லை அது.
ஆ.
நம்ம தலையிடக்கூடாது. நம்மள மாரி அவங்களும் ஒரு ஆள், அவ்வளோதான்.
அவங்க எல்லாரும் சொல்றாங்க என்னன்னா, நாங்க எங்க உள்ளுணர்வை நீங்க மதிங்க, நாங்க வந்து நாங்களும் உங்களை மாரி தான் இருக்கிறோம் அப்படிலாம் சொல்றாங்க.
அதுதான் நானும் சொல்றேன். நம்மள மாரி தானே அவங்களும். அவங்க வேற, நம்ம வேற இல்லல்ல. அது கடவுளோட படைப்பு. அத பத்தி நம்ம ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல.
அவங்க அதான் சொல்றாங்க, உங்க வீட்லயும் ஒரு பொண்ணு ஒரு பையன் இது எங்களை மாரி இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அதனால
கண்டிப்பாக நாங்கள் அரவணைச்சு தான் ஆகணும். அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களோட வெளி தோற்றத்துக்காக அவங்க மாறும் போது நம்ம அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்ம பிள்ளைங்க அப்படின்றனால அதை ஏற்றுக்கின்னு தான் ஆகணும். வேறு ஒன்றும் பண்ண முடியாது.
ஸோ நாங்க வந்து ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிப்போம், பொண்ணும் பொண்ணும் கல்யாணம் பண்ணிப்போம், அதை அவங்க சொல்றாங்களா? அதை வந்து
அது வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்கவுங்க விருப்பத்துக்கு தான் இருப்பாங்க. அவங்களோட ஜாலி, அவங்களோட பர்சனாலிட்டி தான் பார்க்குறாங்க. அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம விட்டுறணும்.
நீங்க எப்படி அவங்க நினைக்கிறீங்க? சரிசமமா உங்களுக்கு ஈக்குவலா நினைக்கிறீங்களா, இல்ல எப்படி வந்து அவங்க தனி
அப்படி தான் நினைக்கணும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வந்து நம்மள ஒருத்தவங்க தான் அவங்களும். அவங்க வெளி தோற்றத்துக்காக தான் அவங்க ஆகிறாங்களே தவிர நம்ம வந்து அவங்கள தள்ளி விட்டு நீங்கள் இது பண்ணிக்கங்கன்னு நம்ம சொல்லலை. அவங்கவுங்க ஜாலிக்கு அவங்கவுங்க சந்தோஷத்துக்கு அவங்க இருக்காங்க.
இப்போ மோஸ்ட்லி எல்லாம் இதெல்லாம் நடக்குது. எல்லா ஊர்லேயும் நடக்குது. நம்ம சென்னையிலும் நடக்குது. பார்க்க போனால் இப்போ வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே தெரியல. எல்லோரும் இது வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. குறிப்பாக ஒரு சில வீட்டில் அதை வந்து எதிர்க்கிறாங்க. பிள்ளைங்க அதை சம்மதம் தான் முக்கியம்னு நினைக்கிறவங்க, சரி பிள்ளைங்க அவங்க இஷ்டம், அவங்க பண்ணிக்கிட்டுன்னு நினைக்கிறாங்க. இந்த ரொம்ப ஓவராக ஓல்டாக இருக்கிறவங்களாம் கொஞ்சம் இந்த பழமையாக இருக்கிறவங்களாம் வந்து இதை வேணான்ற மாதிரி பிள்ளைங்கிட்ட வந்து சொல்கிறாங்க.
அவங்க
நல்லா இருக்கு, அதை பார்த்துன்னுக்குறோம் நாங்கள்.
நல்லா இருக்குண்ணா.
இப்ப எத்த- எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கீங்க? எத்தனை வருஷமா நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ நடக்கிறத?
நான் குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷமா பார்த்துருக்கேன்.
ஸோ இங்க வந்து நிறைய பேர் வந்து அவங்க தன்மாயினத்தை சார்ந்தவங்க இருக்காங்க. இப்போ ஆணும் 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 கல்யாணம் பண்ணிக்கிறோம், பொண்ணும் பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்கலாம் சொல்றாங்க. சரி, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓரளவு வேணும் மேலு இவங்க.
அப்ப
எதனா ஒரு கஷ்டம்னா வந்து எடுத்து நடத்துறது, துணிஞ்சு வந்து ஒரு ஆம்பளை அடிக்கிறது. நம்ம லேடிஸால கூட முடியாது, ஆனால் இவங்க வந்து துணிஞ்சு வந்து நிற்பாங்க. அதனால் ஆனால் நானும் அந்த வீட்டில் வேலை செய்கிறேன், அதனால எனக்கு தெரியும் இவங்களோட மெத்தேடு.
என்ன சொல்றாங்க, நீங்க எங்களையும் மக்களை எடுத்துக்கங்க, நாங்களும் உங்களை மாதிரி மனுஷங்க தான், நீங்க எங்களை வேறுபடுத்தி பாக்குறீங்க அப்படின்லாம் அவங்க சொல்றாங்கல்ல.
ஆனால் அவங்களுக்கு இருக்கிற டேலண்ட்டு நம்மளுக்கு ஒரு துளி அளவு கூட இருக்காது. அவங்க நினச்சதை சாதிப்பாங்க.
ஆமாம் சார். இப்போ ரெண்டு பையன் இருக்கும்போது ஒரு பையன் கல்யாணம், ஒரு பையன் எப்படியுமே எப்படியுமே ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஃபேன்ஸ்க்கு வந்து வலி ரொம்ப இருக்கும். அதே டைமில் வந்து அந்த பையன் வந்து வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னா அந்த ஒரு வலி ரொம்ப ஜாஸ்திங்க ஃபேன்ஸு. அதுக்கு அவங்க வந்து ஆப்ஷன் பண்ணி அவங்க பையனை ஏற்றுக்கணும். என்னோட பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஏற்றுக்கணும் தான் என்னோட ஒப்பீனியன்.
ஆமாம், அப்போல்லாம் வந்து ரொம்ப பயங்கரமாக இதுவாக இருந்தது.
அந்த விஷயம்.
இப்போ எல்லாம் மோஸ்ட்லி எல்லாம் மாறிடுச்சு.
ம்.
ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப மாறி இருக்குது. இப்போ வந்து ஒருத்தர் அந்த ஆணும் இன்னொரு ஆணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜோடியாக இருக்கிற மாதிரிலாம் அவ்வளோ கிடையாது.
ம்.
இப்போ நிறையா அது ரொம்ப இப்போ உருவாயிடுச்சு. காரணம் என்ன, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசார விரும்புகிறாங்க. இப்போ நீங்களும் இவரும் ஒருத்தர் பேசுகிறப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஓகே.
அவங்களுக்கு வந்து அது பிரச்சனையே இல்லைன்னா, அது வந்து அவங்க லைஃப்பில் அப்படி கூடயே இருக்கலாம். அது ஒரு தப்பு இல்லை. எல்லாம் அதாவது அவங்களுக்கு இப்போ எல்லாருக்கும் சுதந்திரம்னு ஒன்று இருக்குது. எல்லாம் அவங்கவுங்க விருப்பம் தான் அதெல்லாம். இதை வச்சு இதைத்தான் நீங்கள் பண்ணணும், இதை இந்த ட்ரெஸ் பண்ணக்கூடாதுலாம் சொல்ல முடியாது. அப்போது நம்ம வெஸ்டர்ன் கலாச்சாரம் ஈஸியாக வந்துச்சு. இப்போது இதெல்லாம் ஒன்றும் மாற்ற முடியாது இனிமேல்லாம். இனிமேல் யார் நினச்சாலும் அது மாற்றவும் முடியாது, மாறாது. எல்லாம் ஓரளவுக்கு இப்போ வந்து எல்லாம் பழகி போகணும். இன்னும் ஃப்யூச்சர்லாம் இதெல்லாம் சாதாரணமாகிடுது. இது ஒரு பெரிய விஷயமே தெரியாது. ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கிற மாதிரி இதெல்லாம் இங்கே ரொம்ப ஈஸியாக சாதாரணமாகிடும்.
என்னோட பேர் தினு. ஆஹ் நான் சென்னையில் தான் இருக்கேன் and I'm a non binary person. இன்னைக்கு vaanavil சுயமரியாதை பேரணியில் வந்துட்டு பங்கேற்கிறதுக்காக வந்திருக்கேன்.
ஓகே
அண்ட் எல்லாருக்குமே வந்துட்டு ப்ரைட் வாழ்த்துக்கள்.
ஓகே ஸோ இப்போ என்ன ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள்?
நான் வந்துட்டு ஆஹ், ஒரு காலேஜில் வந்துட்டு ஹாஸ்டலில் வந்து மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். okay
Super super super. So இப்போ எல்லாருமே வந்து ஒவ்வொரு இதை பேஸ் பண்ணி தான் இங்கே வந்து ப்ரைடுக்கு வந்திருப்பாங்க.
ஓகே.
எல்ஜிபிடியில் ஒவ்வொரு இதை பேஸ் பண்ணி தான் வந்திருப்பாங்க.
ம்
ஸோ இப்போ நீங்கள் எதை முன்மாதிரியாக எடுத்து வச்சு இப்போ இங்கே இதுக்குள்ள வந்திருக்கீங்க?
ஆஹ் நான் எதை முன்மாதிரியாக எடுத்து வச்சிருக்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கம்யூனிட்டி பீப்புளுக்கு வந்துட்டு மெயினாக வந்துட்டு அரசு பணிகள்லையும் சரி, இல்லை எல்லா விதமான வேலை வாய் இட- இடங்களையும் வந்து ஒரு சூ ஒரு பாதுகாப்பான சூழல், அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கணும். கல்வி தளங்களில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கணும். நிறைய வந்துட்டு குயர் குழந்தைகள் வந்துட்டு ஆஹ் நிறைய புல்லிஸ்னாலையும் இல்லை கேலி கிண்டல்னாலையும் வந்து பாதியிலே படிப்பை விட்டுட்டு ஆஹ் தன்னோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறாங்க. இது வந்து என்னோட ரெ- ரெ- இது வந்து என்னோட ரெண்டாவது. மூணாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா திருநங்கைங்க மக்களுக்கு வந்துட்டு இப்போ வரைக்குமே நிறைய பேர் வந்துட்டு எக்ஸாம்ஸ்லாம் எழுதி பாஸ் பண்ணி இருந்துமே கூட அவங்களுக்கான பணிகள் வந்து இன்னும் கிடைக்கல. ஸோ அதுக்காக வந்து தமிழ்நாடு அரசும் அண்ட் யூனியன் கவர்மெண்ட்டும் சேர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஸோ அதே மாதிரி இப்போ இந்த எல்ஜிபிடி கம்யூனிட்டி அப்படிங்கிறத இந்த சொசைட்டி எப்படி பார்க்குறாங்க? ஆல்ரெடி இப்போ டிரான்ஸ் அப்படிங்கிற பேர் வந்து சொசைட்டியில் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாற்றம் கொண்டு வருது.
ம் ஓ ஓகே.
ஸோ அதை தாண்டி இப்போ டிரான்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த எல்ஜிபிடி கம்யூனிட்டியில் இருக்க டிரான்ஸை தவிர்த்து மித்த இருக்க நாலு இதையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இது இருந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து இது வந்து உலகம் அழிறதுக்கான ஒரு செயல் அப்படிங்கிற மாதிரியான தாட்ஸ்லாம் வருதுல்ல.
இன்னைக்கும் okay okay ஓகே ஓகே சி ஆக்சுவலாக வந்துட்டு இதில் வந்துட்டு என்ன என்ன நான் என்ன சொல்ல விருப்பப்படுறேன்னாக்கா, டிரான்ஸு இல்லை கேவோ இல்லை லெஸ்பியனோ இல்லை பைசெக்ஷுவலோ இல்லை ஹூஎவர் யா யா- யா- அவங்க என்ன லேபிளில் வேணாலும் இருக்கலாம், அவங்க எல்லாரையுமே முழு மனசோட எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இன்னுமே ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மூலையில் மூலையில் வந்துட்டு ஆஹ், வெறுப்பு இருந்துட்டு தான் இருக்குது. அந்த வெறுப்பெல்லாம் தாண்டி நாங்கள் வந்துட்டு செயல்பாட்டில் ஈடுபட்டுட்டு தான் இருக்கோம். அக்செப்ட் பண்ணிக்கிற மக்கள் எங்கள் கூட இருந்து எங்களை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. வெறுக்கிற மக்களை வச்சு நாங்கள் விலகி நிற்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே, ஸோ இப்போ நிறைய பேர் வந்து ஆக்சுவலாக இங்கே வந்திருக்கிற பாதி பேர் என்னன்னா சேம் செக்ஸ் மேரேஜ் அப்படிங்கிறத வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் கவர்மெண்ட் சைட்லேருந்து.
ம் ம் ம்
ஸோ அதை வந்து சேம் ஜெண்டர் சேம் செக்ஸ் மேரேஜ்ன்றதை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஓகே ஓகே
ஸோ அதை பற்றி உங்களோட கருத்து என்ன இப்போ?
ம் கண்டிப்பாக லீகலைசேஷன் வேணும். இப்போ எப்படி வந்து ஒரு ஆ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வந்துட்டு எப்படி திருமணம் பண்ணிக்கிட்டு ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஒரு கொ- ஒரு ஒரு ஃபேமிலின்ற ஒரு சூழலில் ஒரு குழந்தை கு- அந்த மாதிரி ஒரு பேரண்டிங்கில் இருக்காங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் எல்லாருமே வந்து எங்களை வந்துட்டு ஒரு ஒரு காமம் சார்ந்தா பார்க்குறீங்க. நாங்கள் காதல் சார்ந்து இருக்கோம். எங்களுக்கும் வந்துட்டு பார்ட்னர்ஸ் இருக்காங்க. அவங்களோட நாங்கள் வந்துட்டு லைஃப்பை லீட் பண்ண ஆசைப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களை வந்து வளர்க்க ஆசைப்படுறோம். ஸோ இது குழந்தை வளர்ப்புக்கு எங்களுக்கு மெயினாக தேவை மேரேஜ் அங்கீகாரங்கள்.
Taste Daily. Taste the Daily.